பண்றது மகாலட்சுமியுடைய அம்சமா பார்க்கப்படுது. என்ன காரணம்னா, மண்ணிலிருந்து தோன்றிய இந்த மகாலட்சுமி கடலில் இருந்தும் அவதாரம் எடுத்திருக்கிறாள். அப்போ அந்த உப்புடைய தன்மை மகாலட்சுமிக்கு உண்டானது, மண்ணின் தன்மையும் மகாலட்சுமிக்கு உண்டானது. ஓகேங்களா? இன்னைக்கும் நம்ம கிச்சன்ல உப்பை பிளாஸ்டிக் டப்பால போடாதீங்க. அதை அதுல மண்ணில் வாங்கி அதுல உப்பு போட்டு வைங்க. கண்டிப்பாக வீட்டுல பண பிரச்சனை வரவே வராது. இது ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, வீட்டுல ஏதாவது ஒரு துர்சக்தி இருக்கு, ஏதாவது ஒரு கெட்டது நடந்துகிட்டு இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா பழைய காலத்துல யூஸ் பண்ண ஒரு முறை உண்டு. அது முறை என்ன அப்படின்னா, ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் எடுத்து அதுல தண்ணியை ஊத்தி அதுல கல் உப்பை போட்டு நல்லா கரைச்சிருங்க. கரைச்சிட்டு டோட்டல் வீட்டுக்கு சென்டர் பாயிண்ட் எதுன்னு பார்த்தா அங்க வச்சிருங்க, பிரம்மஸ்தானம் சொல்லுவாங்க. 3 நாட்கள் அதே இடத்துல அந்த பாத்திரம் இருக்கணும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாத்தையும் அந்த உப்பு தண்ணி இழுத்துரும். அதிசயம் சொல்றேன், உங்க வீட்டுல கெட்டது இருந்தால் அந்த தண்ணி கருப்பாகவும் மாறும். அந்த தண்ணியை அப்புறம் எடுத்துட்டு போய் கால்படாத இடத்துல தூக்கி போடுங்க.